One advice for all of you.
நான் லைஃப்பில் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சொசைட்டியில், இந்த உலகத்தில் பெரிய வெற்றியாளர்கள், சாதனையாளர்கள் பண்ணின விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அதிகாலையில் எழுகின்ற பழக்கம். So early morning wake up. So இதை பொறுத்த மட்டும் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம், திங்க் பண்ணுறோம், நமக்கு டைமே இல்லை, அவங்களுக்கு வந்து ஒரு லக் இருக்குது, அதனால அவங்க வெற்றியாளராக மாறிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம திங்க் பண்ணுறோம். அது வந்து ஒரு மித். நீங்கள் திங்க் பண்ணி பாருங்கள், இந்த சொசைட்டியில், இந்த உலகத்தில் ஒரு பெரிய பணக்காரங்க, ஒரு பெரிய பிஸ்னஸ்மேன், ஒரு சக்ஸஸ்ஃபுல் பீப்புள், இவங்க எல்லாருமே இவங்களோட பயோகிராஃபியை நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, ஏர்லி மார்னிங்கில் அவங்க எந்திரிச்சு தனக்கான வேலையை அவங்க பண்ணுற சமயத்தில் தான் இந்த சொசைட்டியில், இந்த சமுதாயத்தில் வெற்றியாளராக இருந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த உலகத்தில் எல்லாருக்குமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் தான். அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவரை நான் எப்படி யூஸ் பண்ணுறேன், நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறீங்க, அதை பொறுத்து நம்ம வெற்றியாளராக, சாதனையாளராக மாறிட்டு இருக்கோம். ஸோ திங்க் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஏர்லி மார்னிங் எந்திரிக்கிங்க, உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களுமே ஒரு வெற்றியாளராக மாற முடியும். ஸோ நான் என்னோட லைஃப்பில் வெற்றியாளராக இருந்துகிட்டு இருக்கேன். நான் இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுறேன். ஸோ திங்க் பண்ணுங்கள், வெற்றியாளராக மாறணும் அப்படின்னா நீங்கள் சீக்கிரமாக எழுந்திருக்கணும்.